இன்றைக்கி Arumai Susi Samayal பகுதியில் செய்ய போகிற சத்தான சுவையான சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை ரவை வச்சு தான் ஒன்று செய்ய போகிறோம். இப்போ கோதுமை ரவையை நல்லா நெய்யில் வறுத்து இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கு கூடவே பட்டாணி ஒரு கப்பும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 2 பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி இலை, இஞ்சி, பூண்டை வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அடுத்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். அடுத்து வந்து பொடிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு நல்லா செவக்கட்டும். முந்திரி பருப்பு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கணும். இது நல்லா செவக்க வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிக்கலாம். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணியும் உள்ளே சேர்த்திக்கலாம்.
இந்த மீதி இருக்கிற தண்ணியை நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச ரவை போட்டு கிளறிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்திட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கோதுமை ரவையை உள்ளே போட்டு கிளறிக்கலாம். இப்போ சுவையான க்ரீன் கலர் பட்டாணி போட்ட ரவா புலவு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா கோதுமை ரவை உப்புமாவெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பச்சை கலரில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு ரொம்ப சத்தானது, அயன் சத்து நிறைய உள்ளது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.